கடல் கடலாளிக்கே என முழங்கிய மீனவ சமுதாயத்தின் தன்னிகரற்ற தலைவர் சுயமரியாதை சுடரொளி ஐயா என் ஜீவரத்னம் அவர்களின் நூத்தி பதினைந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலிந்த மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய மீனவர்கள் நல முன்னணி சங்கத்தின் சார்பில் தேசிய தலைவர் மாவீரன் மா கி சங்கர் அவர்களின் தலைமையில் மீனவ சமுதாயத்தின் தன்னிகரற்ற தலைவர் சுயமரியாதை சுடரொளி மரியாதைக்குரிய ஐயா என் ஜீவரத்னம் அவர்களின் நூத்தி பதினைந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலிந்த மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை காசிமேட்டில் அமைந்துள்ள ஜீவரத்னம் அவர்களின் மணிமண்டபத்தில் முன்னாள் மீன்வள தலைவர் திருமதி பானுமதி பாஸ்கரன், இந்திய மீனவர்கள் நல முன்னணியினுடைய தேசிய தலைவர் மா கி சங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நலிவுற்ற மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திரு ஜீவரத்னம் அவர்களின் பேரன் சேரன் என்கின்ற சீனிவாசன், அவரோடு கேப்டன் ரா கோவிந்தன், we Varadhan, R Neelakandan ஆகியோரும் திரு ஜீவரத்னம் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மீனவ சமுதாயத்தின் தன்னிகரற்ற தலைவர் சுயமரியாதை சுடரொளி மரியாதைக்குரிய ஐயா என் ஜீவரத்னம் அவர்களின் நூத்தி பதினைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய மீனவர்கள் நல முன்னணியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் இளைய தளபதி என் தியாகராஜன், தேசிய பொருளாளர் M P T K Gnanasekaran, தேசிய அமைப்பு செயலாளர் N T O Kuppam R Desingu, தேசிய துணைத் தலைவர் கல்வி தந்தை ஆர் ராஜ், மாநில தலைவர் இளந்தென்றல் ஜி ரகு, மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் அருள் செல்வம், வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் கே கண்ணன், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் வி லேகா, வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் ஜே ரூபினி, தொழிலாளர் பிரிவின் தலைவர் ஆர் கே நகர் ஆர் பாஸ்கரன், தொழிலாளர் பிரிவு செயலாளர் ஃபைபர் சகாராஜ் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஐயா ஜீவரத்னம் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
மீனவ சமுதாயத்தின் விடிவெள்ளி, மீனவர்களின் விடிவெள்ளி, மீனவரின் விடிவெள்ளி, மீனவ சமுதாயத்தின் வழிகாட்டி, மீனவர்கள் கடலை என்று வந்து விழுகிறதோ அங்க மீனவனுக்கு அரை கிலோமீட்டர் சொந்தம் என்று உருவாக்கியவர் சொந்தம் என்று முழங்கிய ஐயா ஜீவரத்தினத்தின் புகழ், ஐயா ஜீவரத்தினத்தின் புகழ், ஐயா ஜீவரத்தினத்தின் புகழ், ஐயா ஜீவரத்தினத்தின் புகழ்.
தந்தையார் ஜீவரத்னம் அவர்களது நூத்தி பதினைந்தாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் எனது குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறக்கும் வரை மீனவ சமுதாயத்தின் மீது மாறாத பற்று கொண்டு அவர்கள் கல்வி, சமுதாயம், பொருளாதாரம், விஞ்ஞானம், சுகாதாரம் போன்ற ஐந்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்று அதற்காக பாடுபட்டு கன்னியாகுமரி வரை, பழவேற்காடிலிருந்து கன்னியாகுமரி வரை சென்று இந்த மீன இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டியவர் தந்தையார் என் ஜீவரத்னம் அவர்கள். அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை குறிக்கும் விதமாக இன்றைக்கு நிறைய தலைவர்கள் எல்லாம் உருவாகி இருக்கார்கள். அவர்கள் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை காப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மீனவர்கள் நல முன்னணி சங்கத்தின் சார்பாகவும் ஐயா சுயமரியாதை சுடரொளி கடலாளிக்கு கடல் கடலாளிக்கு என்று சொந்தம் என்று முழக்கமிட்ட வீரமிகுந்த ஆற்றல் மிகுந்த ஒரு தலைவருக்கு இன்று நூத்தி பதினைந்தாவது பிறந்த நாள் விழாவை ஐயாவின் குடும்ப குடும்பத்தாரும் இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கின்றது. வருங்காலத்தில் ஐயாவின் பெயரில் அறக்கட்டளைகளை பல தலைவர்கள் உருவாக இருக்கின்றார்கள். அந்த அறக்கட்டளையின் மூலமாக முக்கியமாக கல்வியை ஐயா விட்டு சென்ற பணியை கல்வி மூலமாக நாம் அவர்களுக்கு கல்வியை உருவாக்கி தருவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியளிக்கின்றோம். ஆகவே இந்த நேரத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. ஐயாவின் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திமுகவினுடைய தோற்றத்திற்கு அவர் ஜீவரத்னம் ஐயா ஒரு முக்கியமான காரணம். அவரை வந்து கொண்டாடப்படவில்லை திமுகவால் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த அந்த இது இருக்கா குறைபாடு?
அதாவது ஆரம்ப காலத்துல திமுக ராபிசன் பார்க்கில் தொடங்கும் பொழுது மொத்தம் இருபத்தி நாலு பேரை கொண்ட குழுவாக தான் தொடங்கப்பட்டார்கள். அதில் பன்னிரெண்டாவது நபராக ஐயா ஜீவரத்தினம் அவர்கள் பன்னிரெண்டாவது நபராக இருந்து இந்த திமுகவுக்கு அடித்தளமாக அடித்தளமாகவும் ஆணி வேராகவும் இருந்து பணியாற்றியவர். இங்கு தலைமை கழகம் ராயபுரத்தில் தலைமை கழகம் உருவாகும் பொழுது, அதாவது அறிவகம் உருவாகும் பொழுது இங்கு இருந்த காங்கிரசார்கள் அந்த அறிவகத்தை திறக்க விடாமலும் நடத்த விடாமலும் பல இடையூறுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வீரம் மிகுந்த என் தலைவன், என் சமுதாயத்தின் தலைவர் அவர்கள் என் நம்ம சமுதாய மக்களை அரவணைத்து எடுத்துக்கொண்டு வந்து இங்கே, அதாவது அறிவகத்தின் வாசலிலே நிற்க வைத்து அங்கேயே வலையை பொத்துவது, அதாவது வலை பின்னுவது, வலை வலையை ரிப்பேர் செய்வது, இது போன்ற வேலைகளை அங்கிருந்து இருந்து அந்த அறிவகத்தை காப்பாற்றிய ஒரு மாபெரும் தலைவர் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். முதல் முதல் இந்த சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றும் பொழுது முதல் அதாவது மாமன்ற உறுப்பினராக இருந்த பெருமையும் ஐயாவுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேயராகும் தகுதியை அறிஞர் அண்ணா அவர்கள் வழங்கிய பொழுது சில தவறு, அதாவது சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வேறொரு நபருக்கு அந்த மேயர் பதவி கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஐயா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தீராத கோபம் கொண்டதால் அன்றைய தினமிருந்து நம்ம நம்முடைய சமுதாய மீனவ வளர்ச்சிக்காக ஆ, பழவேற்காடு முதல் கன்னியாகுமரி வரையில் மீன் கொடியை, அதாவது சேர சோழ பாண்டியன் வாழ்ந்த போதுதான் மீன் கொடி பறந்தது என்பார்கள். அதற்கு பிறகு ஒரு மீன் கொடியை உருவாக்கிய மிகப்பெரிய தலைவர் என் ஐயா ஜீவரத்தினம் தான். அன்றைய தினம்தான் மீன் கொடி உருவானது. கால்நடையாகவே பழவேற்காடு முதல் கன்னியாகுமரி வரை கால்நடையாகவே சென்று இந்த சமுதாய மக்களை ஒன்று திரட்டிய ஒரு, ஒரு மாபெரும் தலைவர் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
இவர்களோடு இந்திய மீனவர்கள் நல முன்னணி சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் Mu Thenpandian, T Pushparaj, Catherine T V Kanniyappan, Lakshmipuram R Kumar, R Hitler, Tsunami T Gopal, N Prabhakaran, K Senthilkumar, Cuddalore Sukkur P Purushothaman, Ennore Ibrahim, V Dineshkumar, V S Siva, M P Kandeepan, Ennore V Manikandan, Ondikuppam P Arumugam, K Pratheesh, K Devaraj, G Kuppu, T Kannagi, S Machakanni, M Pushpalatha, R Sobana, K Swetha Kannan, M Gomathi, T Soundarya, R Vijaya, R Neela, Disopriya, Kanagavalli உள்ளிட்ட இந்திய மீனவர் நல சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.